முஸ்லிம் சிரிக்க வைக்கும் கருத்து கதை. ஒரு முஸ்லிம் மனிதர் அஷ்ரப் தனது அறிவாற்றலாலும் எளிமையான வாழ்க்கையாலும் ஊருக்கே பிரசித்தி பெற்றவர். அஷ்ரப் ஒரு சிறிய தேயிலை கடை நடத்தி அங்கு வரும் மக்களுடன் பேசிக் கழிக்கவும் அவர்கள் மனதை நெகிழ வைக்கும் கதைகள் சொல்வதிலும் சிறந்தவர். ஆனால் அவர் வாழ்க்கையில் எப்போதும் நடக்கும் சின்ன சின்ன சுவாரஸ்ய விஷயங்கள் அனைவரையும் சிரிக்க வைக்கும். தேயிலை கடையின் அலப்பறை. ஒரு மாலை அஷ்ரப் தனது கடையில் தேயிலை பரிமாறிக் கொண்டிருந்தார். ஒரு வாடிக்கையாளர் ரஹ்மான் வெறுக்கடியான தோரணையுடன் வந்து, அஷ்ரப், இந்த தேயிலை கெட்ட சுவை. நீங்க எப்படித்தான் பண்றீங்க என்றார். அஷ்ரப் ஒரு நிமிஷம் சிரித்தார். ரஹ்மான், உங்களுக்கு தேயிலை பிடிக்கலைன்னா என்ன பண்ணலாம்? நான் என்ன கண்ணாடியில் சாப்பிட சொல்லிட்டேன்? சாப்பிடுறத பாட்டில்தான் குடிக்கணும் என்று கூறினார். கடையில் இருந்து அனைவரும் சிரிக்கத் தொடங்கினர். கருத்து சொல்லும் குருவி. ஒரு நாள் ஒரு சிறிய குருவி அஷ்ரப்பின் கடைக்குள் பறந்து வந்து விளம்பரப் பலகையில் அமர்ந்தது. அஷ்ரப் அதை பார்த்து, குருவி மாமா, உனக்கு தேயிலை வேணுமா என்று கிண்டலான வார்த்தையில் கேட்டார். அதைச் சுற்றி கூட்டம் கூட, குருவி பேசுமா என்று குரல் கொடுத்தது. அதற்கு அஷ்ரப் சிரித்து, குருவி பேச முடியாது, ஆனா நம்ம எல்லாரும் பேசிட்டே இருக்கும். கேள்வி என்ன பேசுறோம்னு, அதுதான் முக்கியம் என்றார். அந்த நிமிடம் எல்லோருமே சிந்திக்க வைத்தது. நட்பின் முக்கியத்துவம். ஒரு நாள் அஷ்ரப் தனது நண்பர் இம்ரான் மீது கோபமாக இருந்தார். அவரை சந்திக்காமலிருந்தார். இரவு நேரத்தில் இம்ரான் தனது வீடு முன் வந்து, அஷ்ரப், இப்படி நண்பனை விட்டுவிட்டு போக முடியுமா என்று கேட்டார். அஷ்ரப் சிரித்துக் கொண்டே, இம்ரான், உன்னை விட்டுட்டு ஓடினாலும் உன் கடன் தான் என்னை பிடிச்சுக் கொண்டு இருக்குது. நாளைக்கு தேயிலை கட்டணம் கொடுங்க என்று கூறி நட்பை மீண்டும் உறுதிப்படுத்தினார். அறிவு வளர்க்கும் முடிவு. ஒருமுறை அஷ்ரப்பின் கடை பக்கத்தில் ஒரு ரிக்ஷாவாலா தேயிலை குடித்துவிட்டு பணம் கொடுக்காமல் ஓடிவிட்டான். அஷ்ரப் அதைக் கண்டு கொண்டும், சரி, அவன் ஒரு பிழை செய்தான். ஆனாலும் அதிலிருந்தும் நம் கடைக்கு புகழ் கிடைக்கும் என்று தன்னுடைய நகைச்சுவை உணர்வுடன் கூறினார். முடிவு. அஷ்ரப் ஒரு மனிதர் மட்டுமல்ல, அன்பின் உணர்வோடும் நகைச்சுவையோடும் பிறர் மனதில் சிந்தனை விதைக்கக்கூடியவர். அவரது சிரிப்பூட்டும் வசனங்கள் நல்ல கருத்துக்களை மனிதர்களின் உள்ளத்தில் பதிக்க உதவின. கதை அறிகுறி. சிரிப்பு வாழ்வியல் சிறந்த மருந்து. ஆனால் அந்த சிரிப்புக்குள் ஒரு கருத்து மறைந்திருப்பது வாழ்க்கையின் முழுமையைக் காட்டும்.